குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கு என்டிஏ கூட்டணியின் வேட்பாளரா சி பி ராதாகிருஷ்ணனை அறிவித்து அரசியல் களத்துல புது கணக்கு போட தொடங்கியிருக்கு பாஜக. தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை களத்துல இறக்குறதன் மூலம் ஒரே மூவ்ல பல திட்டங்களை போடுறதா கூறுறாங்க அரசியல் விமர்சகர்கள். பாஜக போடும் வியூகம் என்ன, குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் பதவிக்காலம் முடிவதற்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தனது பதவியை திடீர்னு ராஜினாமா செய்தது விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. எனினும் மருத்துவ காரணங்களால தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததா அவர் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் வரும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரா தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை களமிறக்கிருக்காங்க பாஜக. இந்த அறிவிப்பு நேற்று முதலே தமிழக அரசியல் களத்துல பேசு பொருளா மாறியிருக்கு. தமிழகத்தை சேர்ந்த ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக்குவதன் மூலம் தமிழகத்துல வலுவா காலூன்றலாம், ஒரு தமிழரை குடியரசு துணைத் தலைவரா மாற்றிருக்கோம் அப்படின்னு அரசியல் செய்யும் திட்டம் பாஜகவிடம் இருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரம் இந்த அறிவிப்பின் மூலம் தமிழகத்தை சேர்ந்த இந்திய கூட்டணி கட்சிகளுக்கு அழுத்தத்தையும் உண்டாக்கியிருக்கு பாஜக. திமுக, விசிக மற்றும் மதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதால் சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்கணும் அப்படிங்கிற கருத்தும் வலியுறுத்தப்பட்டு வருது. அப்படி ஒருவேளை அவங்க ஆதரவு அளிக்காவிட்டால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு வராம தடுக்க திமுக கூட்டணி முயற்சிக்குது அப்படின்னு பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பிரச்சாரம் செய்யவும் வாய்ப்பு இருக்கு. பாஜகவின் இந்த யுக்தியை டிஃபென்ஸ் செய்ய இந்திய கூட்டணியும் திட்டத்தை வகுத்திருக்கிறதா தெரியுது. ஆம், தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழர் ஒருவரை வேட்பாளரா தேர்ந்தெடுத்துள்ள நிலையில் எதிர்த்தரப்பில் தமிழர் ஒருவரை களத்துல இறக்க திட்டமிட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மூத்த நாடாளுமன்ற உறுப்பினரான திருச்சி சிவா பல்வேறு கட்சி தலைவர்களுடன் சுமூகமா பழகுபவர் அப்படிங்கிறதால் வேட்பாளரா அவர் களமிறக்கப்படுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த தேர்தல்ல தமிழருக்கு எதிரா தமிழரையே வேட்பாளரா நிறுத்த ரெண்டு தரப்பும் திட்டமிட்டுள்ள நிலையில் தேர்தல்ல வெற்றி பெற எத்தனை வாக்குகள் பெறணும் அப்படிங்கறதையும் பார்க்கணும். இந்த குடியரசு தேர்தலில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அப்படின்னு மொத்தமா எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வாக்களிக்க இருக்காங்க. இதுல வெற்றி பெற முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளை பெறணும். மக்களவையில இருக்கும் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு எம்பிகளில் என்டிஏ கூட்டணி உறுப்பினர்களா இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று பேரும் எதிர்கட்சி உறுப்பினர்களா இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும் இருக்காங்க. இதே மாநிலங்களவை அப்படின்னு பார்த்தா மொத்தம் இருக்கும் இருநூத்தி நாற்பது உறுப்பினர்கள்ல நூற்றி முப்பது பேர் என்டிஏ கூட்டணி ஆதரவு உறுப்பினர்களா இருக்காங்க. இப்படியாக என்டிஏ கூட்டணி உறுப்பினர்கள் அனைவரும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களிக்கும் பட்சத்தில் மெஜாரிட்டியா வெற்றி கிடைக்கும். ஆனா இந்திய கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கும் வேட்பாளர் பக்கம் அவங்கள சிலர் திரும்பினால் சிக்கல் தான். இந்த நிலையில தான் சி பி ராதாகிருஷ்ணனை தமிழரா காரணம் காட்டி திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிகள் ஆதரவளிக்கணும் அப்படின்னு கேட்குது பாஜகவும் அதன் கூட்டணி கட்சியான அதிமுகவும். இந்த நிலையில தான் இந்திய கூட்டணி சார்பில் திருச்சி சிவாவை வேட்பாளரா நிறுத்த பரிசீலனை நடக்கிறதா வெளியாயிருக்கும் தகவல் தமிழக அரசியல் களத்துல பேசு பொருளா மாறியிருக்கு. சி பி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவராக்கும் பாஜகவின் முயற்சி கைகூடுமா? அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.